yolo படத்துக்காக தனியா என்ன மாதிரியான முயற்சிகள்லாம் பண்ணீங்க? படம் வந்து தனித்துவமா தெரியணும்னு.
தனித்துவமாக தெரியணுங்கிறதுக்காக நான் பண்ண விஷயம் வந்து நிறைய லைவ் music யூஸ் பண்ணது தான்.
ம்.
I am from Ulundurpet, you from Alwarpet.
நான் பண்ற பாடல்ல நான் பாடணும், நான் பண்ற படங்கள்ல நான் பாடணும்னு.
அந்த ஆசை இருக்குது. ஏன்னா அது ஒரு லாங் டேர்மில் பிராண்டிங் யூஸ் ஆகும்.
ஆமா.
அது
உங்க மைண்ட ரிலாக்ஸ் பண்ணிக்கணும்னு சொல்லி நீங்க கேட்கிற ஏதோ ஒரு music டைரக்டரோட சாங்ஸ்னா எந்த music director?
ரஹ்மான் சார், அப்புறம் Yuvan sir.
If not a music director, Sagishna இப்ப என்னவா இருப்பார்?
Okay, I should have told you இல்லையா. நான் வந்து ஆக்சுவலி I'm a doctor. வாவாத்தியார் அப்படின்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த படத்தோட music டைரக்டர் வந்து சந்தோஷ் நாராயண் சார். ஸோ அவர் அந்த டைமில் ஏதோ பிஸியாக இருக்கும்போது பேட்ச் ஒர்க் பண்ணுறதுக்கு நம்மளை கூப்பிட்டாங்க. அது வந்து அவங்களுக்கு பிடிச்சிருச்சு. அப்போ அதில் ஒர்க் பண்ண ஒரு இபி வந்து yolo டேரக்டரோட ஃப்ரெண்டாக இருந்தார். அவர் சஜஸ்ட் பண்ணி ஸோ நமக்கு இப்படி ஒரு பட வாய்ப்பு கிடைச்சிது.
வணக்கம்,
வணக்கம்.
வணக்கம்,
எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள்?
சூப்பர், நாங்களும் சூப்பரா இருக்கோம்.
ரொம்ப நல்லா இருக்கோம்.
சோ உங்களோட movie yolo ரிலீஸ் ஆகி சூப்பரான ரெஸ்பான்ஸ் வந்துச்சு. படத்தோட மியூசிக் டைரக்டர் நீங்க, எவ்வளவு ஹாப்பியா இருக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் எல்லா இன்டர்வியூஸ்லையும் சொல்கிறது தான், ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ஒரே படத்தில் ஆறு சாங்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு.
ம்.
ஸோ உங்களுக்கு தெரியும், அது வந்து ஆதி காலத்துலேயே அந்த ட்ரெண்டு போயிடுச்சு. பட் அது திரும்ப வந்து அந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்கிறது வந்து ஒரு பெரிய music டைரக்டருக்கு தான் கிடைக்கும். பட் நமக்கு ஒரு அப்கமிங் நமக்கே இந்த ஸ்டேஜில் கிடைச்சது ஒரு பெரிய வரம் தான் அது.
நைஸ்.
சூப்பர்
இந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு எப்படி கிடைச்சது? யோலோவோட மியூசிக் டைரக்டரா?
ஆமாம், அது ஒரு விசித்திரமான ஒரு ஆக்சிடென்ட் தான். எப்படின்னா, என்னோட சவுண்ட் இன்ஜினியர் வந்து நலன் குமாரசாமி அப்படின்னு ஒரு டேரக்டர் இருக்கார். நம்ம அவர் வந்து வாவாத்தியார் அப்படின்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் வந்து சந்தோஷ் நாராயண் சார். ஸோ அவர் அந்த டைமில் ஏதோ பிஸியாக இருக்கும்போது பேட்ச் ஒர்க் பண்ணுறதுக்கு நம்மளை கூப்பிட்டாங்க, ஒரு சவுண்ட் ட்ராக் பண்ணுறதுக்கு. ஸோ அப்போ போனேன். அது வந்து அவங்களுக்கு பிடிச்சிருச்சு. அப்போ அதில் ஒர்க் பண்ண ஒரு இபி வந்து yolo டேரக்டரோட ஃப்ரெண்டாக இருந்தார். அவர் சஜஸ்ட் பண்ணி ஸோ ஏதோ ஒன்று பண்ண போய் நமக்கு இப்படி ஒரு பட வாய்ப்பு கிடைச்சிது.
சூப்பர்.
ஆ.
அண்ட் எங்க எல்லாருக்குமே தெரியும் நீங்க ஒரு சூப்பரான சிங்கர்னு. சோ நம்ம ஷோவை ஏன் ஒரு பாட்டோட ஆரம்பிக்க கூடாது?
ம்.
எங்களுக்காக yolo படத்துல இருந்து இல்ல நீங்க ஒர்க் பண்ண வேற எந்த படமா இருந்தாலும் ஓகே.
முதல் மழை துளி நீ, முதல் மயக்கமும் நீ, முதல் அறிமுகம் நீ, நானும் நீ, முதல் குளிர் பனி நீ, முதல் வெளிச்சிறை நீ, முடிவெளி நொடி நீ, என் தனி. இந்த பாட்டு.
நைஸ்.
Very nice,
Thank you.
செம பேஸ்ல இருக்கு போலயே.
ஆமாம்
இல்ல?
super, nice. So G V Prakash அவர்கள் தான் வந்து இந்த மெயின் song பாடியிருப்பாங்கல்ல, வேற எந்தெந்த சிங்கர்ஸ்லாம் பாட வச்சிருக்கீங்க yolo படத்துக்காக?
ஆமாம். ஸோ ஜிவி பிரகாஷ் சார் இந்த இந்த பாட்டு வந்து டூவெட் பிரியங்கா சூப்பர் சிங்கர் பாடியிருக்காங்க.
ம்.
அப்புறம் வந்து ஆதித்யா ஆர்கே, ஹரிசரண், வந்தனா ஸ்ரீனிவாசன், ஸ்ரீஷா பகவத்துல்லா, அப்புறம் ஆகாஷ் பிரேம்குமார், அப்புறம் ஜோவின் ஷம்மா ஷாமலினா, யாசின் சார். ஸோ ஆறு song இருக்கிறதால நிறைய நிறைய சிங்கர்ஸ் இருக்காங்க.
ஆ.
வாவ்!
Nice thing. இதுல ஆறு பாடல்கள் எப்படி இந்த படத்துல இடம் பெற்றது? அது வந்து எங்களுக்கு ஒரு டவுட்டாவே இருக்கு. ஏன்னா யூசுவலா இப்ப இருக்க படங்கள்லாம் பார்த்தா ரெண்டு பாட்டு, மூணு பாட்டு இல்ல பாட்டே இல்லாம கூட வந்து படங்கள் வருது.
ஆமாம், கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
எப்படி ஆறு பாடல்கள் வந்தது?
ஸோ அது டேரக்டரோட விஷ் தான். என்னன்னா, அவர் ரோம் கோமா பண்ணும்போது ஒரு லவ் சப்ஜெக்டாக இருக்கும்போது நமக்கு அதுக்கான ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணார். அவரோட காட்சி அமைப்பும் அப்படி தான் இருக்குது. நம்ம பாட்டு வந்தாலுமே அது ஒரு போர் அடிக்காத மாதிரி அதில் ஒரு கதை வச்சிருப்பார். அது ஒரு மாண்டாஜ் ஷாட். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆறு சாங்கில் வந்து ஒரு நாலு song அவுட் ரைட் மெலடியாக இருக்கும் அது. ஸோ இந்த காலத்தில் அது வந்து ஒரு ஸ்லோவாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க டேரக்டர்ஸ். பட் டேரக்டரே வேணும்னு கேட்டதால தான் நமக்கு அந்த ஸ்பேஸ் கிடைச்சது, சிக்ஸ் சாங்ஸ்.
ஓகே.
ம்.
அதே மாதிரியே இந்த ஆறு பாடல்கள்ல ஒரு பாடல் வந்து இருபத்தி ஓரு வெர்ஷன்ஸ் போச்சாமே.
ஆமாம், அது தூரா மேகங்கள் அப்படின்னு ஒரு ஒரு song.
ஓகே.
அந்த song வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸான song. ஏன்னா ஒரு லவ் பிரேக்கப் இருக்கும். ஸோ ஒரே சாங்கில் ஒரு ஹாப்பி மெமரிஸும் காமிப்பாங்க, சேடான மூமெண்ட்ஸும் காமிப்பாங்க.
ம். ம்.
அப்போது அது ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருந்தது. அந்த song உருவான விதமே சதீஷ்காந்த் அப்படின்னு ஒருத்தர் வந்து லிரிக்கே எழுதி கொடுத்துட்டார் முன்னாடி.
ம்.
ஸோ அந்த லிரிக்குக்கு டியூன் பண்ணேன். ஸோ பல்லவி வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு டேரக்டருக்கு. ஆனால் சரணம் வந்து நான் வந்து என்ன போட்டாலுமே இல்லை இல்லை இன்னும் இன்னும்னு கேட்டு கேட்டு அந்த song ஒரு இருபத்தொரு வருஷம் ஒரு ஒரு வருஷம் ஏன் இவங்க வேணான்னு சொல்கிறாங்க அப்படின்னு தோணும்.
ஆ.
ஆனால் அந்த இருபத்தொரு வருஷன் பண்ணதுக்கப்புறம் ஒரு வெர்ஷன் வந்துச்சுல்ல, அதுதான் கரெக்டான வெர்ஷன் அப்படின்னு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தோணுச்சு அது.
ஆ.
ஓகே.
அந்த ஒவ்வொரு வெர்ஷன்லயும் என்ன டைப் ஆஃப் கரெக்ஷன்ஸ் இருக்கும்?
அவங்க வந்து இன்னும் ஹை பிச் போகலாம், ரொம்ப பர்ஸ்ட் அவுட் ஆகி பாடலாம், இது வந்து ஒரே மாதிரி இருக்குது, ஒரு ஒரு லோ மீட்டரில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ ஒரே சாங்கில் நம் நம்ம வந்து ஒரு நல்ல மெமரிஸ் அண்ட் பெயின்ஃபுல்லான மெமரிஸும் காமிக்கும் போது இந்த ஹாப்பி அண்ட் சேட் மூமெண்ட்ஸை இணைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது டியூன்லேயே அது கஷ்டமாக இருக்கும்.
ஆமா.
ஸோ அதை அச்சீவ் பண்ணியிருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே.
ஓகே.
சோ இருபத்தோரு வெர்ஷன் வந்து கரெக்டான பாடல்கள் நீங்க பாடுனீங்கன்னா சூப்பரா இருக்கும்.
தூரா மேகங்களில் தீரா தாகங்களில் காதல் நீள்வாகுதே, வா வா சேரா பொன்னந்தியில் வீசா பூந்தென்றலாய் காதல் நீள்வாகுதே. இதுதான் அந்த பாட்டு.
Wow!
Nice.
Nice.
Thank you.
இந்த பாடலை யாருக்கு டெடிகேட் பண்ணுவீங்க நீங்க?
ஒய்ஃபுக்குன்னு சொல்லிடுவேன், பட் இது ஒரு சோக பாடல்,
ஆ, அதனாலதான் எக்ஸுக்கா?
அதனால நம்ம லிரிசிஸ்டுக்கே டெடிகேட் பண்ணிடலாம்.
<laughs> சோக பாட்டுனால லிரிசிஸ்ட்.
ஆமா ஆமா
okay.
Okay, nice. இப்ப இதுல ஆறு பாடல்கள் இருக்கு இல்லையா?
ஆமா.
அதுல ரெண்டு பாடல்கள் சொல்லியிருந்தீங்க. மத்த பாடல்கள் வந்து இயக்கும்போது எந்த மாரி டைப் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது? என்ன மாரி மூட் இருக்கும் அதுல?
ஓகே, ஸோ ஒரு song வந்து இப்போ நம்ம இந்த மாதிரி மெலடி சாங்ஸ் எல்லாமே பேக்கேஜ் பண்ணோம்னா ஒரு ஒரு ரொம்ப கமர்ஷியலான ஒரு song தேவைப்படும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு song தான் அது. வந்து நானே லிரிக் எழுதிட்டேன். ஸோ அது லிரிக்னா ஒரு ப்ராப்பர் lyrics ஆக இருக்காது, அது அது ஒரு மாதிரி தங்கிலீஷில் இருக்கும் அது. ஸோ அந்த song வந்து கிரெடிட் song ஐ வச்சுட்டாங்க எண்டில்.
ம்.
ஸோ அந்த song வந்து ரொம்ப கமர்ஷியலாக ஒரு ஃபாஸ்ட்டாக ஒரு பெப்பி நம்பராக இருக்கும் அது.
ஓகே.
அது I'm from Ulundurpet அப்படின்னு இருக்கும் அந்த song.
ஆ.
ஆஹா! பெப்பி song னு வேற சொல்ட்டீங்க.
ஆ.
அது
எஸ்.
ஆமாம்.
எப்படி உங்கள பாட வைக்காம இருக்க முடியும்?
I'm from Ulundurpet, you from Alwarpet, அட எனக்கும் உனக்கும் பத்தில் ஒரு பொருத்தம் இல்லை. ஐம் தேங்காய் மட்டை, யோ லவங்கம் பட்டை, அட உனக்கும் எனக்கும் கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லை.
ஆ.
என்ன பந்தாடுற நான் திண்டாடுறேன், ஒன்றும் புரியாம வெக்ஸ் ஆவுறேன், என்ன ஆவுற என்ன ஆவுற மாய வலையில அல்லாடுறேன். இருந்தூண்டி ஒன்ன லைட்டா பிடிக்குதடி, மறந்தூண்டி தள்ளி போனா அட சிறுசா வலிக்குதடி. I am from Ulundurpet, you from Alwarpet.
Alwarpet, Ulundurpet, Alwarpet.
Ah, wow!
கண்டிப்பா லிரிசிஸ்ட் வந்து வேற லெவலா யோசிச்சிருக்காரு.
எஸ்.
ஆமா ஆமா,
ஆ.
எல்லாமே ரைமிங்கா வந்திருக்கீங்க.
கரெக்டு. நான் தான் லிரிசிஸ்ட் அது. அதனால அது ஒரு பெரிய மீனிங் எதுவும் இருக்காது.
ஓ!
எல்லாமே ரைமிங்காக என்னென்ன வேர்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு போட்டு பாட்டு.
எப்படி இப்படி யோசிச்சிருக்கீங்க நீங்க?
ஆ.
ஆக்சுவலா இந்த பாடல் வந்து நீங்க ரெடி பண்ணும்போது எந்த லொகேஷன்ல போய் வந்து ரெடி பண்ணீங்க? ஏன்னா சில பேர்லாம் சொல்லுவாங்கல்ல, கொஞ்சம் ரொம்ப சாந்தமான இடத்துல இருந்தா எனக்கு வந்து வேற லெவலா திங்கிங் இருக்கும்.
ம்.
மலை மேல வந்து நான் யோசிப்பேன். இல்ல நல்ல ஒரு ஹோட்டல் ரூம்ல யோசிப்பேன். நீங்க எங்க யோசிச்சீங்க இது?
ஆமாம், ஒருத்தருக்கு ஒரு ஒர்க்கிங் பேட்டர்ன். நமக்கு வந்து நம்மளோட ஸ்பேஸில் தான் எல்லாமே நடக்கும், எங்கேயுமே வெளியே போகிறது இல்லை.
ஸ்டுடியோல தான்.
ஸோ அதான் டேரக்டர் வந்து சொல்கிறாரு, ரெண்டு பேருக்கும் பொருத்தமே இல்லை, ஆனால் ரெண்டு பேரும் ஒரு கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அப்போ லிட்ரலி அவர் உளுந்தூர்பேட்டை அவங்க ஆழ்வார்பேட்டை அப்படி கிடையாது. அந்த கான்ட்ராஸ்ட் காமிக்கிறது, நான் உளுந்தூர்பேட்டை நீ ஆழ்வார்பேட்டை, அப்போ எனக்கு உனக்கு பொருத்தமே இல்லை, பட் ஸ்டில் எனக்கு ஒன்று லைட்டாக பிடிக்குதுங்கிற ஒரு மீனிங்கில். ஸோ டேரக்டர் சொன்ன சுச்சுவேஷனே அப்படியே லிரிக்காக மாற்றுறது தான்.
ஆ, எல்லாமே கான்ட்ராஸ்ட்டா இருக்கு.
வாவ்!
நீங்க சொன்ன மாரி ஒரு பாடல் வந்து ஆ நல்ல அழகான மெமரீஸையும் காமிக்கணும், சோகத்தையும் காமிக்கணும்.
ஆமாம்
அதே மாரி இந்த ஆக்டர்ஸ் ரெண்டு பேருமே வந்து எனக்கு கல்யாணம் ஆனதே தெரியலப்பா அப்படிங்கிறது ஒரு கான்ட்ராஸ்ட்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
எல்லாமே கம்ப்ளீட்டா கான்ட்ராஸ்ட்டா இருக்கும்போது, நீங்க அதுக்கு இசையமைக்கிறதுங்கிறது கொஞ்சம் டஃப்பான சிச்சுவேஷனா இருந்தாலும் how you handled it?
கண்டிப்பாக. Even ஒரு சிங்கர் வந்து ஒரு song நம்ம ஆகாஷ் பாடின song வந்து கேட்கும்போது, சாரி ரெக்கார்ட் பண்ணும்போது அவங்க கேட்டாங்க, இது சோக பாடலாம் ஹாப்பி சாங்கானு. நமக்கு அது எக்ஸ்பிளைனே பண்ண முடியல அது.
ம்.
ஆ.
ஸோ விஷுவல்ஸ் காமிச்சு அவங்களுக்கு புரிய வச்சு அந்த மாதிரி தான் நம்ம அதை ஹேண்டில் பண்ணது. ரொம்ப ட்ரிக்கி தான் அது. பட் நம்ம டேரக்டர் வந்து கரெக்டாக கைட் பண்ணி அவர் தேவையானதை வாங்கிட்டாருன்னு தான் சொல்ல முடியும்.
ஆஹா.
ஓகே.
ஆமாம்
ஜிவி சார் கூட பேசும்போது, இல்ல அந்த மாரி ஏதாவது கான்வர்சேஷன்.
நெறைய சிங்கர்ஸோட வொர்க் பண்ணீங்களா? அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு?
ஆமாம் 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 ஆமாம். ஸோ ஜிவி சார் கூட ஒர்க் பண்ணும்போது அவர் வந்து ரொம்ப க்யூரியஸாக கேட்டார், நீங்கள் நீங்களே இது ப்ரோக்ராம் பண்ணுவீங்களா? ஏன்னா இப்போ நம்ம ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், நிறைய கம்போசர்ஸ் வந்து நிறைய ப்ரோக்ராமர்ஸ் வச்சு ஒர்க் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஒன் ஆர் டூ ப்ரோக்ராமர்ஸ் வச்சுருப்பாங்க. பட் என்னோட ஒர்க் பேட்டர்னில் வந்து நானே தான் எனக்கு ப்ரோக்ராம் பண்ணிப்பேன் மோஸ்ட்டாக நைன்ட்டி பர்சன்ட். ஸோ அது ஜிவி சார் கேட்டார், அதெல்லாம் நீங்களே இது ப்ரோக்ராம் பண்ணீங்களா அப்படிங்கிறத வந்து அவர் ரொம்ப க்யூரியஸாக கேட்டார். ஸோ அவரும் என்ஜாய் பண்ணி பாடின பாடினார். ஸோ அந்த சில காம்ப்ளிமெண்ட் பண்ணார், song நல்லா இருக்குது அப்படின்னு நிஜமாவே. ஸோ அது வந்து ஒரு க்ளோஸ் டு ஹார்ட் மூமெண்ட். ஏன்னா ஒரு ஒரு பெரிய ஒரு ஜாம்பவானவர், அவர் நமக்கு அப்ரிஷியேட் பண்ணும்போது அது ரொம்ப என்கரேஜிங்காக இருந்தது.
ம்.
அண்ட் இந்த பாட்டு வந்து ஜிவி பிரகாஷ் அவர்கள் தான் பாட வைக்கணும் அப்படிங்கிறது யாரோட கால்? உங்களோட காலா இல்ல டைரக்டர் வந்து சூஸ் பண்ணாரா?
அது நான் தான் டேரக்டர் கேட்டேன். ஏன் அப்படின்னா அந்த song நீங்கள் மேபி நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா முதல் மழைத்துளி கொஞ்சம் அவர் வந்து ஒரு டூ தௌசண்ட் டென்ஸில் அவரே பண்ண சாங்ஸ் மாதிரி தான் இருக்கும்.
ம்.
ஸோ அது வந்து அவரே பாடினா கிட்டத்தட்ட அவர் மியூசிக்கில் வந்த song மாதிரியே இருக்கும் அது.
ம்.
ஸோ அது வந்து ஒரு வாண்டடாக தான் நம்ம பண்ணோம். அது டேரக்டர்கிட்ட கேட்கும்போது தே அவங்களும் அஃபோர்ட் பண்ணதால் they could reach out to அது. ஸோ அது எனக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு பெரிய ஒரு மியூசிக் டைரக்டர் கூட ஒர்க் பண்ணது.
ஓகே.
Nice thing. இந்த சிக்ஸ் சாங்ஸ் இருக்கு இல்லையா?
ஏ ஆமாம்
இதுக்கு நீங்க எடுத்துக்கிட்ட டியூரேஷன் மேபி நாட்களா இருக்கலாம், மாதங்களா இருக்கலாம்.
ஆமாம்
ஏன்னா நெறைய பேர் சொல்லுவாங்க, ஷூட் நடந்துட்டு இருக்க டைம்லயே வந்து சில டைம் சாங்ஸ் வந்து கேட்ட உடனே கிடைக்கும் அப்படிங்கிற மாரிலாம் டைரக்டர் ஷேர் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி நீங்க எடுத்துக்கிட்ட டியூரேஷன் எவ்ளோ?
அதான் ஒவ்வொரு சாங்கும் ஒரு ஜேர்னி மாதிரி. நம்ம இப்போ தான் பேசிட்டு இருந்தோம், ஒரு song டுவெண்ட்டி ஒன் வெர்ஷன்ஸ் போச்சுன்னு. இன்னொரு song வந்து ஜஸ்ட் ஒன் டேல முடிஞ்சுது.
ம்.
ஸோ அது ஒவ்வொரு சாங்குக்கும் ஒரு ஒரு ஜேர்னி இருக்கும். அதில் ஒரு song வந்து அவங்க வந்து பாண்டியில் பாண்டிச்சேரியில் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு என்ன வரப்போகுதுன்னே தெரியாது. ஸோ நான் இங்கேருந்து நான் அவங்களுக்கு அனுப்புகிற ஒரு டியூன், கண்கள் காணும் ஒரு கனவுன்னு ஒரு song இருக்குது.
ம்.
அதில் ஆகாஷ் பிரேம்குமார் வந்து பாடியிருக்காரு, அவர் நடிச்சும் இருப்பார். ஸோ அந்த song வந்து ஒரே ஒரு வெர்ஷன் தான் கொடுத்தேன், அதுவே ஓகே ஆயிடுச்சு அது. ஸோ ஒவ்வொரு சாங்கும் ஒவ்வொரு ஜேர்னியாக இருந்தது.
அதே மாதிரி இப்ப நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் முன்னாடி நிறைய பாடல்கள் வந்து கம்போஸ் பண்ணி வச்சிருப்பாங்க.
ஆமாம்
டைரக்டர் கேட்கும் போது வந்து அவங்க முன்னாடியே கம்போஸ் பண்ண பாடல்கள் வந்து காமிப்பாங்க.
ஆமாம்
அந்த மாதிரி yolo படத்துல ஏதாவது ப்ரீ கம்போஸ்டு பாடல் இருந்துச்சா?
ஆமாம். இந்த முதல் மழைத்துளி அப்படிங்கிற song வந்து இப்போ நான் ஜிவி சார் பண்ண song இருக்குல்ல, அது வந்து ஏற்கனவே நான் வந்து பண்ணி வச்ச ஒரு டியூன் தான்.
ம்.
ஓகே.
ஆ.
ஸோ மற்ற சாங்ஸ் எல்லாமே மோஸ்ட்டாக ஃப்ரெஷ்ஷாக பண்ணது தான். பட் அந்த song வந்து ஒரு few years few years back நாங்கள் டியூன் பேங்க் அப்படின்னு சொல்லுவோம். நான் நான் எனக்கு அப்படி சொல்லிப்பேன், ஏதாவது தோணும் போது அப்பப்போ ரெக்கார்ட் பண்ணி வச்சிடுறது.
ம்.
அப்போது ஒரு டேரக்டர் எந்த சுச்சுவேஷனும் ஒன்றும் புதுசாக இருக்க போகிறதில்ல, நோ ஒஃபென்ஸ், பட் ஒரு சுற்றி சுற்றி ஒரு நாலஞ்சு சுச்சுவேஷன் தான் இருக்க போகுது. லவ், அதில் ஒரு சேடாக, அதில் ஒரு ஹாப்பி. ஸோ இந்த டியூனை காமிக்கும் போது அவங்களுக்கு அது அது அந்த சுச்சுவேஷனுக்கு சூட்டாக இருந்தது. ஸோ யூஸ் பண்ணிக்கிட்டாங்க.
ஓ! ஓகே.
நைஸ்.
ஏ
இப்போ ஒரு சில சிட்யூவேஷன்ஸ் நம்ம பார்க்கும்போது டிரெக்டர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இது இப்படி ஒரு ரொமான்ஸா இருக்கலாம், காமெடியா இருக்கலாம்.
ம்
இந்த மாரி ஒரு ஜானரா இருக்குப்பா. இதுக்கு ஒரு டியூன் வந்து கம்போஸ் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது, நமக்கு ஐயோ!
ம்
இது கிடைக்கவே மாட்டேங்குதே, டியூன் சிக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற மாரி ஏதாவது டியூன் சிக்காம போயிருக்கா?
அந்த மாதிரி யூஸ்வலாக ரேராக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர்டாக இருப்போம் மென்டலி. நிறைய tunes வந்து ஆல்ரெடி பேங்க்கில் இருக்கும். அது சம்டைம்ஸ் அது டேரக்டர்ஸ்க்கே அது தெரியாது அது.
ம்.
நம்ம அவங்க சுச்சுவேஷனுக்கு நம்ம புதுசாக போட்டு அனுப்புகிறோம் அப்படின்னு நினச்சிப்பாங்க. பட் அந்த tunes எடுத்து நம்ம டிங்கரிங் பண்ணி அனுப்பினாலே அது சம்டைம்ஸ் அது ஒர்க் ஆகும் அது.
Okay.
So mostly இப்போ நமக்கு ஜேர்னி லாங் ஒரு டுவெல் இயர்ஸாக இருக்கும் ஃபீல்டில் நிறைய ப்ரோக்ராமிங் பண்ணியிருக்கேன். அப்போ எனக்கு தோன்றப்போலாம் tunes எல்லாம் எடுத்து வச்சிருவேன் நான். ஸோ டேரக்டர் சொன்னால் ஏதாவது ஒரு டியூனுக்கு அது ஏதாவது ஒரு சுச்சுவேஷனுக்கு அது செட் ஆகும் அது எப்பவுமே.
ஓ! நைஸ்.
Yeah.
Okay. ஒரு சில சாங்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா, அ லைவ் ரெக்கார்டிங்ஸ்லாம் போய் பண்ணுவாங்க.
ஆமாம்
இன்ஸ்ட்ருமென்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள். மேபி பட்ஜெட் கன்ஸ்ட்ரெயின்ட்னால ஏதாவது விஷயங்கள நீங்களே நீங்க குறைச்சுக்கிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம் அதுதான் எனக்கு பெரிய ஒரு சேஞ்ச். இது வரைக்கும் நான் பண்ண படங்களுக்கும் யோலோக்கும் ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் என்னென்னா, நான் என்ன கேட்டாலுமே அவங்க வந்து ட்ரஸ்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த தூராமயங்களில் டுவெண்ட்டி ஒன் வெர்ஷன்ஸ் போன song இருக்குல்ல, அதுக்கு ஒரு twenty five piece strings live strings எடுத்தோம் நம்ம.
Wow!
ம்.
ஸோ ஒரு ஃபுல் ஒரு ஆர்கெஸ்ட்ரல் செஷன் ஃபுல்லுன்னா ஐம்பது வரும். பட் இது ஒரு சேம்பர் ஆர்கெஸ்ட்ரா டுவெண்ட்டி ஃபைவ். So நாங்கள் எந்த காம்ப்ரமைஸும் அதில் பண்ணல. ஸோ அதனால் எல்லா சாங்ஸ்லேயும் லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கும், தெரிஞ்ச சிங்கர்ஸ், அந்த மாதிரி ப்ரொடியூசர் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணதால் எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல், எனக்கு தெரிஞ்ச எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் நான் பண்ண ஒரு ஃபர்ஸ்ட் ஒர்க் இதுதான்.
ஓகே. அண்ட் அதே மாதிரி இது வந்து உங்களோட தேர்ட் movie.
ஆமாம்
தேர்ட் movie பட் நீங்க ஃபேமிலியா போய் theatre பார்த்தம்போது எப்படி இருந்துச்சு அந்த ரியாக்ஷன்? உங்களோட music, நீங்க கம்போஸ் பண்ண music பிக் ஸ்கிரீன்ல பாக்குறீங்க, ஃபேமிலியோட பாக்குறீங்க. எப்படி இருந்துச்சு அந்த தருணம்?
ஆமாம் அது வந்து ஒரு மேஜிக்கலாக இருந்தது. ஏன் அப்படின்னா, நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணதும் பார்த்தீங்கன்னா, இந்த படத்தை மிக்ஸ் பண்ணது அன்மாஸில் வந்து அன்னபூர்ணா ஸ்டுடியோன்னு சொல்லுவாங்க அங்கே ஹைதராபாத்தில்.
ம்.
ஸோ இந்த கூலி, மாஸ்டர் அந்த படங்கள் பண்ண அதே இன்ஜினியர் தான் நமக்கு பண்ணார். ஸோ அந்த சவுண்டு குவாலிட்டியை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டெக்னிக்கலாக நல்லாயிருக்கும். ஸோ அது theatre இல் எல்லாரோட என்ஜாய் பண்ணும்போது ஒரு ஆறு song இருக்கும்போது அது யாராக இருந்தாலும் யாருக்காவது ஒரு ரெண்டு song வந்து பிடிச்சிரும் அது.
ம்.
ஸோ எல்லாருக்குமே ஒரு ஒரு ஃபேவரட் இருக்கும் அதில். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னா ஒரு song சொல்லுவாங்க, மற்றவங்க இன்னொரு song சொல்லுவாங்க. ஸோ எல்லாருமே அதை என்ஜாய் பண்ணதால் எனக்கு அது பெரிய ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது.
வாவ்!
ஓகே. இந்த ஆறு பாடல்கள்ல நான் ஏதாவது ஒரு பாடல் பாடியிருக்கலாம் அப்படின்னு தோணியிருக்கா? இல்ல இதுக்கு முன்னாடி பண்ண ரெண்டு படங்கள்ல பாடியிருக்கீங்களா?
முன்னாடி பாடியிருக்கேன். இந்த படத்தில் வந்து நான் ஒரு song நான் பாடிட்டேன்.
ம்.
கண்கள் காணும் ஒரு கனவு அப்படிங்கிற ஒரு song வந்து நான் ஏற்கனவே பாடிட்டேன். பட் இது வந்து டைரக்டர் ப்ரொடியூசர் எல்லாமே நான் தான் பாடணும் அப்படின்னு இருந்தாங்க. ஆனால் அந்த ப படத்தோட காட்சி அமைப்பில் ஆகாஷ் பிரேம், உங்கள் ஃப்ரெண்டுன்னு வேறு சொன்னீங்க,
ஆமா.
<laughs>
ஆகாஷ் பிரேம்குமார்.
அவர் தான் நடிச்சிருக்காரு அதில். அப்போ ஆகாஷ் வந்து எனக்கு அனுப்பிட்டே இருப்பார், ஏதாவது அவர் பாடின கவர்ஸ் நல்லா பாடுவார் அவர்.
நல்லா பாடுவாரு அவரு.
அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பார். அப்போ எனக்கு தோணுச்சு நல்லா பாடுறாரு, அவரும் ஸ்க்ரீனில் வர்றாரு, சரி நம்ம எதுக்கு செல்ஃபிஷாக நானே பாடி பாடி இருக்கணும் அப்படிங்கிறத விட அவர் பாடினா அவர் விஷுவலில் இருக்கிறதுனால அதனால இன்னொரு நல்ல ரீச் வரும் அப்படிங்கிறதுனால அவரை பாட வச்சேன் அந்த song.
வாவ்!
ஸோ நான் எதிர்பார்த்த மாதிரி அந்த song நல்லா போயிட்டு இருக்கு ஆக்சுவலி.
அண்ட் இந்த ஒரு விஷயம் வந்து நம்ம ரீசென்ட் டைம்ஸ்ல பார்த்துட்டே இருக்கோம். மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாருமே அவங்களோட மூவிஸ்ல கண்டிப்பா ஒரு பாட்டு பாடிடுறாங்க. அது மக்களும் எதிர்பார்த்துடுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சோ அந்த மாதிரி அ நீங்க யோசிச்சீங்களா? நான் பண்ற பாடல்ல நான் பாடணும். நான் பண்ற படங்கள்ல நான் பாடணும்னு.
அந்த ஆசை இருக்கு. ஏன்னா அது ஒரு லாங் டேர்மில் பிராண்டிங் யூஸ் ஆகும் அது.
ஆமா.
ஸோ மற்ற ப்ரீவியஸ் ஃபிலிமில் நான் இப்போ இன்னும் ரெண்டு படம் பண்ணியிருக்கேன், அதுலேயும் பாடியிருக்கேன். ஸோ எல்லா படத்துலையும் ஒரு ஒரு பாட்டு பாடணுங்கிற ஆசை இருக்குது.
ம்.
ம்.
பட் அது எல்லாத்தையும் தாண்டி சம்டைம்ஸ் நம்ம வந்து ஒரு மூவிக்காக யோசிக்கும் போது ஒரு செல்ஃபிஷாக யோசிக்காமல் நம்ம அதை விட ஒரு விஷயம் பண்ணால் ரீச் ஆகும்னா அதை தான் நம்ம இந்த கால் எடுக்கணுங்கிறதுக்காக தான் ஆகாஷ் பாட வச்சேன்.
yolo படத்துக்கு முன்னாடி நீங்க vallavan vaguthadhada அப்படிங்கிற ஒரு படம் வந்து பண்ணியிருந்தீங்க.
ஆமாம் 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 ஆ அதில் பாடிருந்தேன்.
சோ அதுல நீங்க பாடியிருந்தீங்க இல்லையா? அந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு எப்படி அமைஞ்சது?
அது ட்ராக் பாடி கொடுக்கும்போது அதுக்கப்புறம் வேறு சிங்கர் வைக்கலாம் அப்படின்னு ரெண்டு மூணு டேரக்டர் சொன்னார், இல்லை நீங்களே பாடுங்க அப்படின்னு.
ம்.
ஸோ அந்த மாதிரி தான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு. அது அதை கூட நான்
ஓகே.
அந்த பாடல் சோ நீங்க பண்ண மூணு படங்கள்லயே உங்களோட பர்சனல் ஃபேவரட் movie, இல்லப்பா எனக்கு என்னதான் வந்து நான் பண்ண மிஸ்டேக்ஸ் தெரிஞ்சாலும் இதுல வந்து பெர்ஃபெக்ட்டா இருந்துச்சுன்னா எந்த movie சொல்வீங்க நீங்க பண்ண த்ரீ மூவிஸ்ல?
பாடணும்னு யோசிக்கல ஆக்சுவலி. See, no offence to the first two movies. ஏன்னா முதல் படம் எனக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க, ஒரு ஒன்றுமே பண்ணாத ஒரு music டைரக்டருக்கு ஒரு ஃபர்ஸ்ட் சான்ஸ் கொடுக்குறாங்க.
ஆ.
பட் அது ரொம்ப ரொம்ப சின்ன பட்ஜெட்டில் பண்ண படம். ரெண்டாவது படம் அதே ஸ்கேலில் பண்ண படம். ஸோ அது ரெண்டும் எனக்கு ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் டூ ஸ்டெப்ஸ் மாதிரி.
ம்.
ஸோ அதுக்கு நான் தேங்க்ஃபுல். பட் எனக்கு வந்து நான் நினச்ச மாதிரி எல்லாமே பண்ண பண்ண கிடைச்ச படம் அந்த yolo தான்.
ம்.
ஏன்னா அது வந்து அந்த ப்ரொடியூசர் டைரக்டர் என்ன வேணும்னாலும் அவங்க வந்து அதை பண்ணாங்க அவங்க. ஏன்னா அவங்களுக்கு அதை அஃபோர்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது. அண்ட் ஆல்சோ ஆறு பாட்டு இருக்கும்போது music கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தான் ஆகணுங்கிற ஒரு சுச்சுவேஷன். ஸோ அவங்க எது கேட்டாலும் அவங்க பண்ணாங்க.
ஆ.
அதனால் எனக்கு yolo தான் எனக்கு ஒரு ஃபுல்ஃபில்டான ஒரு ஆல்பமாக இருக்கும். நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
okay.
Nice thing. yolo வந்து நீங்க ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க. கொஞ்சம் கான்ட்ராஸ்ட்டா இருந்ததுப்பா tunes எல்லாமே. ஒரு சோகம், ஒரு சந்தோஷம் அந்த மாதிரி இருந்தது இல்லையா?
ஆமாம் ஆமாம்
இதுக்காக நீங்க ரெஃபரன்ஸ் tunes வந்து எங்கெல்லாம் கேட்டிருந்தீங்க? இல்ல வேற ஏதாவது படங்கள்ல இருந்து tunes ஏதாவது கேட்டிருந்தீங்களா?
அதுதான் இல்லை, நான் எது எதுக்குமே எந்த ரெஃபரன்ஸும் எடுக்கல.
ம்.
ஆனால் ஒரு விஷயம் வந்து நானும் டேரக்டரும் பேசிக்கிட்டது என்னன்னா, இப்போ டேரக்டரும் வந்து வந்து paruthi veeranல இருந்தே அவர் வந்து ட்ராவல் ஆன அவர் paruthi veeranல அமீர் சாருக்கு அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்காரு. அப்புறம் கணேஷ் சாருக்கு ஒர்க் பண்ணுறாரு. ஸோ நம்ம எல்லாருக்குமே நமக்கு பிடிச்ச கைண்ட் ஆஃப் music பார்த்தீங்கன்னா லேட் நைன்டிஸ் டூ தௌசண்ட்ஸ் அந்த Yuvan sir, Harris sir, G V sir எல்லாம் அந்த டைமில் தான் வராங்க.
ah.
ஸோ நமக்கு ஒரு பிடிச்ச music இருக்கும்ல, அதில் லிரிக்கெல்லாம் புரிகிற மாதிரி. ஸோ நம்ம ஒரு விஷயத்தில் கான்ஷியஸாக இருந்தோம். இப்போ இருக்கிற சவுண்டுக்கு பண்ணாலுமே லிரிக் புரிகிற மாதிரி, டியூன் புரிகிற மாதிரி அந்த ஒரு ஃப்ளேவரை கொண்டு வரணுங்கிறதுல வந்து நம்ம எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு வந்து. ஸோ அதை இப்போ யாரும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு தெரியும் எந்த மாதிரி ட்ரெண்டியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு.
ஆமா.
ம்.
பட் எங்களுக்கு அந்த சோல் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அந்த two thousands two thousand tens melodies எல்லாம் இருக்கும் இதில்.
அண்ட் அதே மாதிரி yolo படத்துக்காக உங்களுக்கு கிடைச்ச பெஸ்ட் காம்ப்ளிமெண்ட்னா யார் கொடுத்த காம்ப்ளிமெண்ட்?
ஓகே, பெஸ்ட் காம்ப்ளிமெண்ட் எனக்கு நேற்று கேமராமேன் சூரஜ் சார் வந்து கால் பண்ணார். அவர் வந்து மனம் கொத்தி பறவை, அப்புறம் தேசிங் ராஜா அந்த மாதிரி படங்கள்லாம் ஒர்க் பண்ணியிருக்காரு.
ம்.
அவர் வந்து இப்போ வந்து மூடர் கூடம் அப்படிங்கிற ஒரு செகண்ட் பார்ட்டுக்கு ஸ்லோவேனியான ஒரு கண்ட்ரியில் இருக்கார்.
ஓ!
ஓகே.
ஸோ அவர் வந்து திடீர்னு கால் பண்ணார். கால் பண்ணி இந்த ஆகாஷ் பண்ண song கண்கள் காணும் அந்த song வந்து அங்கே ஏதோ அவங்க ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது போடும்போது அங்கே இருக்கிற அந்த ஸ்லோவேனியா ஒருத்தர் ரொம்ப நேரம் தூங்கிட்டே இருந்தாராம். அந்த பாட்டை கேட்டோன்னே எழுந்துட்டு சூப்பர் அப்படின்னாராம்.
ஆ.
அப்போ எ- எதையா சூப்பருங்கிற அப்படின்னு கேட்டால் இந்த song வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு.
ஆ.
ஸோ ஒரு என்ன மொழி என்ன ஒரு லாங்குவேஜே தெரியாமல் ஒரு ரேண்டமாக ஒரு song கேட்டு அவர் வந்து எக்ஸைட் ஆகி யா- அந்த நாட்டு ஒருத்தர் வந்து நமக்கு காம்ப்ளிமெண்ட் பண்ண எனக்கு அது பெரிய விஷயமா இருக்கு. எனக்கு அது அங்கேருந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாரு. ஸோ
ம்.
Wow!
அது அது ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது.
ஓகே.
Okay.
ஏ
ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு விதமான music இருக்கும். இப்ப நீங்க பண்ண மூணு படங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அடுத்தடுத்த படங்களுக்கு நம்ம நம்மளவே இம்ப்ரவைஸ் பண்ணா மட்டும் தான் நெக்ஸ்ட் நம்ம இப்ப இருக்கக்கூடிய அப்டேட்டடான வெர்ஷன்ல நம்ம பண்ண.
ஆமாம்,
நீங்க எப்படி அப்டேட் பண்ணிப்பீங்க உங்கள?
நிறைய இன்டர்நேஷ்னல் மியூசிக்ஸ் கேட்குறது. அண்ட் ஆல்சோ நமக்கு ஒரு ப்ரோக்ராமராக இருக்கும்போது விஎஸ்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த டோன்ஸ் எல்லாமே நம்ம அப்கிரேட் பண்ணிகிட்டே இருப்போம். எவ்ரி இயர் வந்து புது டோன்ஸ் என்ன வருது, புது லூப்ஸ் என்ன வருது, அதெல்லாமே அப்கிரேட் பண்ணிட்டு சவுண்டிங்கில் அப் அப்கிரேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ அதெல்லாம் கேட்குறதால ஓரளவுக்கு வேர்ல்டில் என்ன மாதிரி music பண்ணுறாங்கங்கிற ஒரு டச் இருக்கும் அது.
Okay.
ம்.
ஸோ அப்படி தான் அப்கிரேட் பண்ணுறோம் நாங்கள்.
ஓகே.
So YOLO படத்துக்காக தனியா என்ன மாதிரியான முயற்சிகள்லாம் பண்ணீங்க? படம் வந்து தனித்துவமா தெரியணும்னு.
தனித்துவமாக தெரியணுங்கிறதுக்காக நான் பண்ண விஷயம் வந்து நிறைய லைவ் music யூஸ் பண்ணது தான்.
ம்.
ஸோ அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா லைவ் ஸ்ட்ரிங்ஸ் இருக்கும். அப்போ ஒரு பாட்டோட கிரெடிட்ஸ்லேயே ஒரு நாற்பது ஐம்பது பேர் இருப்பாங்க. அவ்வளோ இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. வயலின்ஸ், வியோலாஸ், செல்லோஸ், அப்புறம் ட்ரம்பட் இருக்கும், ட்ராம்போன் இருக்கும். ஸோ எல்லா லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுமே வந்து நம்ம ஒரு காட்சி அமைப்புக்கு தேவையான மாதிரி யூஸ் பண்ணியிருக்கோம். அதுதான் அந்த படம் வந்து ஒரு ஒரு சோல்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
காரணம். ஓகே.
ஓகே. ஒவ்வொரு ஆக்டருக்கு ஏத்த மாரி பிஜிஎம்ஸ் வந்து போடுவாங்க. இப்ப நம்மளோட கண்டிப்பா ரஜினி சாரா இருக்கட்டும், இல்ல உலகநாயகன் சாரா இருக்கட்டும், யாருக்கா இருந்தாலும் ஒரு பிஜிஎம் வந்து நம்ம பண்ணுவோம்.
ஆமாம். ம். ஆமாம்.
அந்த மாதிரி நீங்க இதுல பெக்குலியரா நீங்க பண்ண ஒரு பிஜிஎம் அது எப்படி நடந்தது? அந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
ஓகே. அதில் வந்து இந்த இந்த படம் ரோம்கோமா ரோம்கோமா இருந்தாலுமே அதில் ஒரு சின்ன ஒரு அமானுஷ்யமான ஒரு விஷயம் இருக்கும்.
ம்.
ஒரு சாமிஜின்னு ஒரு கேரக்டர் வருவார். அவர் வந்து அவர் வந்து நம்ம டேரக்டரோட ஃப்ரெண்ட்.
ம்.
அவர் அவர் பேசுகிறதே ஒரு மாதிரி தமிழே ஒரு மாதிரி கன்னடம் மாதிரி பேசுவார். அவர் அது அது வந்து ஒரு மாதிரி வியர்டாக இருக்கும்.
ஓ!
அவர் அவருக்கு தமிழ் அவ்வளோ வராது. ஸோ இவர் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக பேசுகிறாருன்ட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு music, சில டர்க்கிஷ் இன்ஸ்ட்ருமெண்ட் ஜோர்னா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அந் சில டர்க்கிஷ் இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணி போட்டால் தான் ஒரு மாதிரி அந்நியமாக இருக்கும். அது அது நம்ம ஒரு music மாதிரி இல்லாமல் இருக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி பண்ணால் தான் அவரோட கேரக்டர் எடுபடும் அப்படின்னு அவருக்கு மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருப்போம் music. அது
உங்க மைண்ட ரிலாக்ஸ் பண்ணிக்கணும்னு சொல்லி நீங்க கேட்கிற ஏதோ ஒரு மியூசிக் டைரக்டரோட சாங்ஸ்னா எந்த music director?
ரஹ்மான் சார், அப்புறம் yuvan சார். இது வந்து நம்ம தமிழில் இவங்க ரெண்டு பேர் தான். ஏன்னா yuvan சாரோட பெரிய ஃபேன். இந்த படத்துலையும் நம்ம ஒரு ஒரு song பாட ட்ரை பண்ணோம். பட் அதை ரீச் பண்ண முடியல. ஸோ அதான் சொன்னேனே, நம்ம நம்ம சம்டைம் நம்மளை பூமர் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நம்ம கேட்குற மியூசிக்லாம் கொஞ்சம் two thousands two thousand tens அந்த டைமில் வந்த music, ஈவன் லேட் நைன்டிஸ், அதுதான் நமக்கு ரொம்ப பிடிச்ச மியூசிக்காக இருக்குது.
அண்ட் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். இப்ப மியூசிக் டைரக்டர்ஸ்க்குலாம் வந்து டியூன் ப்ராப்பரா செட் ஆகலன்னா ஒரு வாக் போவாங்க, டீ குடிப்பாங்க.
ம்.
அவங்க மைண்ட வந்து ரிஃப்ரெஷ் பண்ணுவாங்க. நீங்க ஆக்சுவலா வந்து டைரக்டர்ட்ட ஒரு டியூன் குடுத்து டுவென்டி ஒன் வெர்ஷன்ஸ் வந்து உங்கள்ட்ட கேட்டிருக்காருல்ல.
ஆமாம்.
நீங்க எப்படி வந்து உங்களோட மைண்ட வந்து சில் பண்ணீங்க?
டென்ஷன் ஆனீங்களா ஃபர்ஸ்ட்டு?
<laughs> ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா அது ஒரு டைமுக்கு மேலே என்ன பண்ணாலுமே இவங்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்களே,
ஆ நான் என்னதான் பண்றது அப்படிங்கிற
ஆ.
என்னதான் பண்ணுறதுங்கிற மாதிரி ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும்போது இது அவங்களே சொன்ன ஐடியா தான்.
மாரி.
நீங்கள் எந்த பாட்லேயே தொங்கிட்டு இருக்கீங்க, இதை மூவ் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு ஏதாவது ஒர்க் பண்ணுங்கள், அடுத்த song போங்க, இல்லைன்னா அடுத்த பிஜிஎம் பண்ணுங்க.
ம்.
ஏன்னா சம்டைம்ஸ் நம்ம ஒன்றுலேயே இது வரலையே வரலையேன்னு ஒரு டெஸ்பரேட் ஆகிட்டு நம்ம ட்ரை பண்ணிட்டே இருப்போம். ஆனால் அவங்க சொன்ன மாதிரியே நான் வேறு வேறு ஒர்க்ஸுக்கு போனதுக்கப்புறம் திடீர்னு ஒரு ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆகும். அப்போ will go back to that work, unfinished work. அப்படி போகும்போது அது கிளிக் ஆகும். அது
இண்டிபெண்டன்ட் music லாம் வந்து ஏகப்பட்டது வர ஆரம்பிச்சிடுச்சு. இண்டிபெண்டன்ட் music வந்து அ நெறைய ஆடியன்ஸ் வந்து கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. முன்னாடிலாம் வந்து நார்த் சைட் தான் அது பயங்கர ஃபேமஸா இருந்துச்சு.
ஆமாம்.
சோ அந்த கல்ச்சர நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ஸோ இப்போ ஒரு இண்டிபெண்டன்ட் music னு இவங்க சொன்னாலுமே அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பிஆர் ஒர்க், ஒரு பெரிய பொருட்செலவு இருக்குது. இவங்க இண்டிபெண்டன்ட் music னு பண்ணுற வீடியோஸோட செலவெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது லட்சம் முப்பது லட்சம்லாம் செலவு பண்ணி பண்ணுறாங்க.
ம். ம்.
ஸோ சில பேர் சொல்லுவாங்க எனக்கு இண்டிபெண்டன்ட் music கில் இருக்குது. எனக்கு ஆக்சுவலி ஃப்ரம் the start வந்து film music கில் இருக்கணுங்கிறது தான் எனக்கு ஆசை. ஏன்னா நாங்கள் வந்து not only என்ன song ரைட்டர், song மட்டும் பண்ணுற அந்த ஜோனில் இல்லை, எனக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணுறது பிடிக்கும். ஸோ எனக்கு எப்போவுமே ஃபிலிம்ஸ் தான். இண்டிபெண்டன்ட் சாங்ஸும் பண்ணியிருக்கேன், பட் எனக்கு மெயின் ஃபோக்கஸ் எப்போவுமே ஃபிலிம்ஸ் film ஸ்கோரிங்கில் தான் இருக்குது.
yolo படத்துல வந்து எந்த சீன்ல பண்ணும்போது பேக்கிரவுண்ட் ஸ்கோர் ரொம்ப கஷ்டமா இருந்தது?
மறுபடியும் சொல்ல அது ரோம்காம் தான், பட் சின்னதாக ஒரு ஹாரர் இருக்கும் அதில்.
ஆ.
அது ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சீக்வன்ஸாக இருக்கும்போது நமக்கு ஹாரர் music வந்து அது வந்து மியூசிக்கு ஆப்போசிட், அது அபஸ்வரம்
ஓகே.
ஓஹோ!
இது பண்ணுவாங்க. அப்போ நமக்கு டார்க்காக அந்த மாதிரி பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நம்ம music னா இந்த மாதிரி நோட்ஸ் பண்ணணும், இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு ரொம்ப நிறைய ஐடியாஸ் வரும். பட் டார்க்காக ப பண்ணணும் அப்படின்னு இருக்கும்போது சில பேருக்கு அது ஈஸியாக வரும். பட் எனக்கு அந்த டார்க் music வந்து ரொம்ப கஷ்டம் பண்ணுறது.
ஓகே.
அதுக்கு ரொம்ப டைம் எடுத்தது ஆக்சுவலி பண்ணுறது.
அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பக்கெட் லிஸ்ட் இருக்கும்ல. இந்த இந்த சிங்கர்ஸோட வாய்ஸ்லாம் கேட்டு நான் வளர்ந்திருக்கேன்.
ஆமாம்.
கண்டிப்பா நான் வந்து கம்போஸ் பண்ணும்போது இவங்கலாம் என்னோட பாடல்கள்ல பாடணும்னு. அப்படி உங்களோட விஷ் லிஸ்ட்ல இருக்கிற சிங்கர்ஸ் யார் யார்?
ஸ்ரேயா கோஷல் மேடம் கூட ஒர்க் பண்ணணும் ஒர்க்
Wow!
ம்.
பண்ணணும்னு ஆசை. அரிஜித் சிங் சார் கூட ஒர்க் பண்ணணும்னு ஆசை.
Ah.
அப்புறம் yuvan சார், ஏன்னா yuvan சாரோட சாங்ஸ் வந்து நான் சின்ன ஒரு சின்ன வயசில் பாடும்போது அவரை இமிட்டேட் பண்ணி பாடுவேன் நான்.
ம்.
அவர் பாடுற மாதிரியே பாடுவேன். ஸோ எனக்கு yuvan சாரை பாட வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல ஆசை.
சில பாடல்கள்ல பார்த்தோம்னா, மியூசிக் டைரக்டரே வந்து ஆன் ஸ்கிரீன்லயே வராங்க.
ஆமாம்
ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா, கேமியோவா அவங்களே பாடுற மாரிலாம் வருவாங்க. அந்த மாரி உங்களுக்கு விஷ் இருக்கா?
ஆமாம் ஆமாம். இல்லை, அந்த அளவுக்கு நம்ம பர்சனாலிட்டி இல்லை. நிறைய பேர் நல்லா டான்ஸ் ஆடுறாங்க, ஒரு மியூசிக் டைரக்டர் அவரையே காமிக்கலாக காமிக்கிறாரு.
ஆ. ம்.
நமக்கு அந்த மாதிரிலாம் வராது. ஸோ ரொம்ப கஷ்டம் தான். பட் நமக்கு music மட்டும்தான் பண்ணிட்டு இருக்க முடியும்.
Okay.
Okay.
If not a music director Sagishna இப்ப என்னவா இருப்பார்?
Okay, I should have told you earlier. நான் வந்து actually I'm a doctor, M B B S முடிச்சிருக்கேன்.
ஓ! டாக்டரா நீங்க?
ம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். So Two thousand சிக்ஸ்டீனில் pass out ஆனேன்.
okay.
ஸோ அது மியூசிக் டேரக்டராக இல்லைன்னா அது ஃபுல் டைம் அதுதான் போ போயிருக்கும்.
இப்ப லைட்டா மெடிசின் பிராக்டிஸ்லாம் பண்றீங்களா?
ஆமாம் ஆமாம், பண்ணி லைட்டாக கிளினிக் அந்த மாதிரி அப்போ அப்போ பண்ணிகிட்டு இருக்கேன். But more focus on music தான்.
ஆ. ஆனா வீட்ல எப்படி விட்டாங்க? டாக்டர் அப்படின்னு சொல்றீங்க. எப்படி ஒரு மியூசிக் டைரக்டரா வந்தீங்க?
ஏ ஸோ என்னென்னா இப்போ பீப்புளுக்கு நான் இது சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க நான் doctor turn music composer, but அது ட்ரூ இல்லை, மற்ற மாதிரி தான். ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்தே இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் கற்றுக்கிட்டேன். நாலு வயசுலேயே பியானோ கற்றுக்கிட்டேன். ஸோ ரொம்ப சின்ன வயசுலேயே I started composing. But எனக்கு I was good at academics, அதனால் நான் வந்து எம்பிபிஎஸ் படித்தேன். பட் அதை முடிச்சுட்டு நீ என்ன வேணாலும் பண்ணுங்கிறது தான். அப்போ நான் முடிச்சுட்டு அது சி பண்ண பண்ணணும்னு ஆசைப்படுறது ஒன்று, நம்ம வந்து ஒரு பேஷன் இன்கம் கொண்டு வரலன்னா அது வெறும் ஹாபி தான் அது.
கரெக்ட்.
ம்.
ஸோ நம்ம we have to be good enough to earn through that. அப்போ நான் பண்ணும்போது அது ஒர்க் ஆகும்னு இவங்க நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க.
ஓகே.
கண்டிப்பா.
Yeah, ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் வேலை இல்லாமல் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம we will go back to our own old profession. But thankfully by God's grace நான் பண்ணும்போது அது பிடிச்சிருந்தது பீப்புளுக்கு. அப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மாறி மாறி வந்துச்சு. ஸோ அவங்களால எதுவும் சொல்ல முடியல அதுக்கப்புறம்.
ஓகே.
ஆ.
நைஸ். அவங்களும்
<laughs>
ஏ ஏ
வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
ஓகே. டாக்டர்னாலே நெறைய இன்கம் வரும்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு பெரிய டாக்டராலாம் ஆயிட்டோம்னா நெறைய இன்கம் வரும்.
ஆமாம்
அதே மாதிரி நீங்க music டைரக்டர் ஆனதுக்கு அப்புறம் பினான்சியலா உங்களோட திங்ஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆமாம். என்னன்னா நான் music compose மட்டும்தான் பண்ணுவேன் அப்படின்னு உட்காந்துருந்தேன்னா வர opportunities very fewer and far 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 in between. ஒரு மூணு படம் தான் பண்ணியிருக்கேன், இன்னும் ரெண்டு படம் அஞ்சு படம் தான்.
ம்.
ஸோ நடுவில் என்ன பண்ணுவாங்கிற ஒரு கொஸ்டின் இருக்குது.
ஆமா.
அதனால நான் வந்து I was a music program மட்டும். நான் நிறைய கம்போசர்ஸுக்கு வாசிச்சிருக்கேன், நிறைய இண்டிபெண்டன்ட் மியூசிஷியன்ஸுக்கு கீபோர்ட் ப்ரோக்ராமிங் பண்ணி கொடுத்துருக்கேன்.
Nice thing.
So அதெல்லாம் பண்ணும்போது நமக்கு அதிலிருந்து ஒரு இன்கம் வரும். So I was able to sustain myself. அப்போ அதில் நம்ம ஒரு சஸ்டைன் பண்ணதுக்கப்புறம் நமக்கு ஓன் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறதுக்கு வரும்.
ம்.
ஸோ இது மட்டும் தான் பண்ணுவேன் அப்படின்னு நான் music கம்போசிங் மட்டும் தான் பண்ணுவேன்னு உட்காந்துருந்தேன்னா I wouldn't have been able to sustain.
Okay.
Okay.
இதெல்லாம் தாண்டி அந்த முதல் பட வாய்ப்பு எப்படி கிடைச்சது? Because அது ஒரு ட்ரஸ்ட் கம்ப்ளீட்டா வந்து டைரக்டருக்கு உங்க மேல வரணும். அது எப்படி கிடைச்சது?
ஆமாம், அதை நம்ம இந்த படமே ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி அதுவும் ஒரு ஆக்சிடென்ட். என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஸ்ரீ விஜய் அப்படின்னு இருக்காரு. அவர் ஒரு ஏற்கனவே ஒரு கம்போசர், தான் ஒரு படம் பண்ணியிருக்காரு, ஒரு ரெண்டு படம் பண்ணியிருக்காரு. அவருக்கு போன ஆப்பர்ச்சுனிட்டி, அவர் வந்து he had to go to Canada, அங்கே மேரி பண்ணி அவர் அப்படியே செட்டில் ஆகுறாரு. அப்போ அவர் போகும்போது ரேண்டமாக நீங்கள் வேணால் இவரை ட்ரை பண்ணி பாருங்களேன் என் ஃப்ரெண்டு அப்படின்னு அவர் சொன்னார்.
ஆ.
அப்போது டேரக்டர் வந்து எங்கிட்ட வந்து சில டெமோஸ் காமிங்க அப்படின்னு கேட்டார். அப்போ நானும் கொடுத்தேன். அந்த மாதிரி தான் அந்த முதல் பட வாய்ப்பு கிடைச்சிது.
ம்.
wow!
Nice thing. Wow!
So Refer பண்ணி ஃபிரெண்ட் ரெஃபர் பண்ணி
ஃப்ரெண்டு ரெஃபர் பண்ணி தான் எனக்கு அந்த ஃபர்ஸ்ட் வாய்ப்பு கிடைச்சது.
Okay.
ஓகே.
இந்த படம் வந்து yolo வந்து என்னோட சவுண்ட் இன்ஜினியர் ரெஃபர் பண்ணி வந்தது.
வாவ்!
ம்.
சோ ரெஃபரல் தான் நெறைய உங்களுக்கு
எல்லாமே ரெஃபர்
<laughs>
ஹெல்ப் பண்ணிருக்கு.
தான், எல்லாம் வேர்ட் ஆஃப் மவுத் தான்.
ஓ!
ஆ.
நைஸ்.
ஏதாவது பெரிய music டைரக்டர்ஸ்க்கு வந்து சில பேட்ச் வொர்க்ஸ் இந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம், சந்தோஷ் நாராயண் சாருக்கு பண்ணியிருக்கேன். இந்த படம் வா வாத்தியார் அப்படிங்கிற ஒரு படம் வருது, நலன் குமாரசாமி சாரோட படம்.
ஆ.
கார்த்தி சார் வந்து ஆக்ட் பண்ணுறாரு. அதில் வந்து ஒரு ஃபியூ ட்ராக்ஸ் வந்து நான் பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த சவுண்ட் ட்ராக்ஸ் ஈவன் டீசரில் அந்த வர music கூட அது நான் பண்ண, நான் music ப்ரொடியூஸ் பண்ண ஒரு இதுவாக தான் இருக்கும். நீங்கள் வா வாத்தியாரோட சவுண்ட் Track.
ம்.
Oh!
Nice thing.
Nice.
அடுத்தடுத்து படங்கள் லைன் அப்ல இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்
ஃபர்ஸ்ட் படத்துல இருந்தே வந்து அடுத்தடுத்து எனக்கு வாய்ப்பு கிடைச்சிட்டே இருந்தனால, எனக்கு ஈஸியா இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
அடுத்து என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது?
ஸோ இப்போது YOLO third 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 film. அடுத்து அரிக்கொம்பன் அப்படின்னு ஒரு படம் பண்ணுறேன்.
ம்.
அது ஒரு ஃபாரஸ்ட் பேஸ்ட் movie, ஒரு யானை வச்சு நல்ல படம், நல்ல ஒரு ஸ்கேலில் பண்ணுறாங்க. அப்புறம் இல இலங்கையில் வந்து அதிரன் அப்படிங்கிற ஒரு படம் பண்ணுறாங்க. அது இப்போ ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அது அந்த ரெண்டு படமும் பண்ணிகிட்ருக்கேன்.
ஸோ நாங்க அந்த படத்துக்காக ஆவலா காத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக.
ம்.
அண்ட் இவ்ளோ நேரம் ரொம்ப அழகா, ரொம்ப யதார்த்தமா நாங்க கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னீங்க.
Thank you
எங்களுக்கும் சூப்பரான விஷயங்கள்லாம் உங்களோட music ஜேர்னி பத்தி தெரிய வந்துச்சு. அண்ட் உங்களோட அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும். Jaya TV சார்பா பெரிய வாழ்த்துக்கள். Thank you for coming.
thank you, இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
Thanks for joining.